நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம லக்னாதிபதி ஐந்தாம் வீட்டுல நின்னா என்ன செய்யும் அப்படிங்கிறத பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கும் பார்த்துட்டு வரலாம். பொதுவா லக்னாதிபதி ஐந்தாம் வீட்டுல நிக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு தான். ஏன்னா ஒரு திரிகோணஸ்தானம், ஒரு யோகஸ்தானம் ஐந்தாம் இடங்கிறது. அங்க போய் லக்னாதிபதி அமர்றது வந்து எல்லா லக்னத்துக்குமே சிறப்பாகத்தான் இருக்கும். அது எந்த அளவுக்கு சிறப்புகளை தரும்ங்கிறத நம்ம ஒவ்வொரு லக்னமா பார்த்துட்டு வரலாம். ஐந்தாம் இடம் எதை பத்தி சொல்லு அப்படின்னா, உங்களுடைய உயர்கல்வியை பத்தி சொல்லும், உங்களுடைய பூர்வீக சொத்துக்களை பத்தி சொல்லும், உங்களுடைய குழந்தைகளை பத்தி சொல்லக்கூடிய ஒரு இடம், உங்களுடைய அதிர்ஷ்டத்தை பத்தி சொல்லக்கூடிய ஒரு இடம், இன்னுமே உங்களுடைய சுகபோகமாக வாழக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாமே ஐந்தாம் இடம் தான் சொல்லும். இப்ப கல்வி அப்படின்னா நாலாம் இடம், அதுலயே வந்து அதிகமா ஒரு பகுத்தறிவு இல்லை வந்து கல்வியிலேயே பிஹெச்டி முடிக்கிறது, இதெல்லாமே வந்து ஐந்தாம் இடம் தான் சொல்லும். அதே மாதிரி வந்து ஒரு வண்டி வாகனங்கள் அப்படிங்கிறது நாலாம் இடம் அப்படின்னாலும் கூட ஒரு லக்ஸரியான கார் வாங்குறது, ஆடி கார் வாங்குறது, பிஎம்டபிள்யூ வாங்குறது, இதெல்லாம் வந்து ஐந்தாம் இடம் தான் சொல்லும். அந்த மாதிரி ஒரு பெரிய அமைப்புகளை சொல்லக்கூடிய ஒரு இடம் தான் ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்புகள் அனைத்துமே நல்லவைகள் தான். இங்க வந்து அதிர்ஷ்டம், குழந்தை, இந்த மாதிரி பூர்வீக சொத்துக்கள், சுகபோகமான வாழ்வு, ட்ரஸ்ட் சம்பந்தமான அமைப்புகள், நாலு பேர்த்துக்கு நல்லது செய்யறது, பகுத்தறிவு, இது எல்லாமே வந்து ஐந்தாம் இடத்தை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். சரி, இப்போ லக்னாதிபதி ஐந்தாம் வீட்டுல நின்னா என்ன செய்யுங்கிறத ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் பார்க்கலாம். ராசி கட்டத்தை எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ மேச லக்னக்காரங்களுக்கு உங்க லக்னாதிபதியான செவ்வாய் ஐந்தாம் வீட்டுல நிக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. ஏன்னா இங்க வந்து நட்பு வீட்டுல நிக்குது. இது ரொம்ப நல்ல யோகத்தை தரும். பிறக்கும் போதே ஒரு நல்ல அந்தஸ்துள்ள குடும்பத்துல பிறந்திருப்பாங்க. அப்பா மீது ரொம்ப பாசங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஆண் வாரிசுகளை அடையக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த மாதிரி வந்து யோகங்கள் தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். நல்ல வண்டி வாகனங்கள், சொத்துக்கள் அமைஞ்சவங்களாக இருப்பாங்க. தன்னுடைய குழந்தை மீது ரொம்ப பாசம் உள்ளவங்களாக இருப்பாங்க. இன்னொன்று விளையாட்டு துறைகள், இதுல எல்லாத்துலேயுமே ஆர்வங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். நாலு பேர்த்துக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணங்கள் அதிகமாக உள்ளவங்களாக இருப்பாங்க. இப்போ வந்து இந்த செவ்வாயாக அங்க இருக்கிறங்காட்டி இது வந்து தெருவுல சுத்துற நாய்களுக்கெல்லாம் ஒருத்தர் உணவு போடுறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு. லக்னாதிபதி ஐந்தாம் வீட்டில் இருக்கிறது. இது கூட வந்து மூணு ஆறு சம்பந்தமாகும். ஏன்னா மூணாம் இடம் வந்து நம்ம வீட்டுல வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளை பத்தி சொல்லக்கூடிய ஒரு இடம் மூணாம் இடம். ஆறாம் இடம் வந்து அதுலயே செல்ல பிராணிகள்லயே பெரிய பிராணி, குதிரை, யானை, மாடு, இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு இடம் வந்து ஆறாம் இடம். ஆக வந்து லக்னாதிபதி ஐந்தாம் வீட்டுல நிக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. இதுல வந்து இந்த உயிரினங்களுக்கு எல்லாத்துக்குமே சாப்பாடு போடக்கூடிய ஒரு எண்ணங்கள் வரும். ட்ரஸ்ட்டுகளுக்கு நிறைய செய்வாங்க. நிறைய நிறைய ஏழைகளுக்கு நன்மைகள், உதவிகள் செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகளை இது தரும். சரி, அடுத்தது வந்து ரிஷப லக்னக்காரங்களுக்கு. ரிஷப லக்னக்காரங்களுக்கு உங்களுடைய லக்னாதிபதியான சுக்கிரன் வந்து ஐந்தாம் வீட்டுல நின்னுது அப்படின்னா இங்க வந்து நீச பலத்தை அடையிறது. நீச பலத்தை அடைஞ்சாலும் தப்பு ஒன்றும் கிடையாது. லக்னாதிபதி நீசமாகிறது ஒரு விதத்துல கொஞ்சம் ஆரம்பத்துல சிரமங்களை கொடுக்கும். ஆனா இங்க மேக்சிமம் தொண்ணூறு பெர்சன்ட் பார்த்தீங்கன்னா கூடையத புதன் இருக்கும். நீச பங்க அமைப்புகளுக்கு சுக்கிரன் அடையறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. புதன் சேர்ந்துதான் இருக்கும். அப்படி சேராம விலகி நின்னாலும் துலா வீட்டுல நிற்கும். அப்ப பரிவர்த்தனை அமைப்புகள்ல அது வந்து ஆட்சி பலத்தை அடையும். எப்படி இருந்தாலும் பலமாயிரும். அப்படி ஒரு வேளை பலமாகாம போனாலும் சனி செவ்வாயின் பார்வை இல்லாம வெறும் நீசம் மட்டும் அடைஞ்சு தனிச்சு நிற்கிற சுக்கிரன் வந்து மிகப்பெரிய யோகத்தை செய்யும். நல்ல பிள்ளைகளை கொடுக்கும். அதே மாதிரி சுக்கிரன் அஞ்சாம் வீட்டுல இருந்தா பெண் பிள்ளைகளை உறுதியாக கொடுக்கும். ஆண் வாரிசுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அங்க லக்னாதிபதி அஞ்சுல நிற்கிறது நல்ல லக்ஸரியான கார் வாகனங்கள் வாங்குவாங்க. இவங்களுக்கு வந்து அந்த கலைத்துறையில ஆர்வங்கள் ஜாஸ்தியா இருக்கு. புதுசா கிரியேட்டிவ் மைண்ட் இருக்கு. எதையும் புதுசா சிந்திச்சு புதுசா ஒவ்வொன்றா கொண்டு வருவாங்க. இப்போ டிசைனிங் அதுல எல்லாம் ஃபேஷன் இதுல எல்லாம் இவங்க போனாங்க அப்படின்னா புது புது டிசைனிங்களை இவங்களா கிரியேட் பண்ணுவாங்க. அடுத்தவங்களுடைய டிசைனை காப்பி அடிக்கிற வேலையில இவங்ககிட்ட இருக்காது. புது புது டிசைன்களை இவங்களே உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை இந்த அஞ்சில் இருக்கிற சுக்கிரன் தரும். கூட புதன் சேர்ந்ததுன்னா இன்னும் சிறப்பாகவே இருக்கும். ஆக ரிஷப லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதி அஞ்சில் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோக அமைப்பு தான். மிதுன லக்னத்துக்கு மிதுன லக்னத்துக்கு லக்னாதிபதியான புதன் அஞ்சாம் வீட்டுல நிக்குது. இது தன்னுடைய நட்பு வீட்டுல நிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். இங்க புதன் வந்து மிகப்பெரிய நன்மைகள் அடையும். நல்ல அறிவாற்றல் இருக்கும், நல்ல ஞானங்கள் இருக்கும், பொது அறிவு அவ்வளவு இருக்கு இவங்களுக்கு. இவங்களுக்கு தெரியாத விஷயங்களே எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பொது அறிவுகள் உள்ளவங்களாக இருப்பாங்க. யாருக்கு உதவி செய்யணும் யாருக்கு செய்யக்கூடாது அப்படிங்கிறது சரியா தெரிஞ்சவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க புது புது கண்டுபிடிப்புகளெல்லாம் இந்த மாதிரி ஐந்தாம் வீட்டுல புதன் நிக்கிறவங்கனாலதான் கண்டுபிடிக்க முடியும். பூர்வீக சொத்து பத்துக்கள் எல்லாமே ரொம்ப சௌரியமாக இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். நல்ல சுகபோகமாக வாழக்கூடிய ஒரு அமைப்புகள். இவங்களுக்கு வந்து அந்த தசை மட்டும் புதன் தசை வந்ததுன்னா ரொம்ப ராஜயோக அமைப்புல கண்டிப்பாக வாழ்வாங்க. பெரிய வண்டி வாகனங்கள், லாரி, டிராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட்டு, ஃப்ளைட்டு வாங்குறது, கப்பல் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே இந்த லக்னாதிபதி ஐந்துல வலுவாக இருக்கிறவங்களுக்கு தான் அமையும். ஆக வந்து மிதுன லக்னக்காரங்களுக்கு புதன் ஐந்தில் நிற்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். சரி, அடுத்தது வந்து கடக லக்னம். கடக லக்னக்காரங்களுக்கு உங்களுடைய லக்னாதிபதியான சந்திரன் ஐந்தாம் வீட்டுல நின்னுது அப்படின்னா, சந்திரன் அஞ்சுல இங்க வந்து நீச பலத்தை அடையுதே, நீசமாயிருதே அப்படின்னு நினைச்சு நீங்க பயந்துக்க வேண்டியதெல்லாம் இல்லை. நீசமான சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருந்தால் மிகப்பெரிய யோகமாக இருக்கும். ஆக லக்னாதிபதி பொதுவா நீசமானாலே ஒரு ஆரம்ப காலகட்டங்கள் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கு. இளம் வயதுல சிரமப்படுவாங்க. ஆனா அதுக்கப்புறம் ரொம்பவுமே சிறப்பாக இருப்பாங்க.
லக்னாதிபதி சந்திரனாய் ஐந்தாம் வீட்டுல நிக்கிறங்காட்டி இவங்க ரொம்ப பாசத்துக்கு ஏங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. தாய் மீது பாசங்கள் அதிகமாக இருக்கும். இவங்க வந்து இந்த விவசாய அமைப்புகள்ல இந்த சந்திரன் வலுவாக நின்னதுன்னா விவசாயத்துல புதிய புதிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கிறது, விதையை வச்சு புதுசா வந்து ஒரு செடியை உருவாக்குறது, ஹைபிரிட் செடிகளெல்லாம் உருவாக்கி அதிக விளைச்சலை உண்டு பண்றது, இது அந்த மாதிரியான ஆராய்ச்சி அமைப்புகள் எல்லாமே இவங்களுக்கு வந்து ரொம்ப கைத்தேர்ந்த விஷயமாக இருக்கும். கூட புதன் சம்பந்தப்பட்டதுன்னா ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். இந்த கடக லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதி அஞ்சுல வலுவாக நின்னுதுன்னா மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அதே மாதிரி ஆராய்ச்சி சம்பந்தமான அமைப்புகளையும் ரொம்ப வலுவாகவே கொடுக்கும். அடுத்தது வந்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதியான சூரியன் ஐந்துல நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. இங்கேயும் வந்து சூரியன் நட்பு வீடு தான். இங்க சூரியன் இங்க நட்பாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. குரு வீட்டுல போய் சூரியன் நிற்கிறது மிகப்பெரிய யோகம். அரசாங்க வேலைகள்ல கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை செய்யும். அதே மாதிரி அப்பா வந்து ஒரு நல்ல செல்வ செல்வாக்கோட தான் இருப்பாங்க. ஏன்னா வந்து சூரியன் வலுவாக இருக்குது அஞ்சாம் வீட்டுல. அதனால வந்து நல்ல பூர்வீக அமைப்புகள் உங்களுக்கு கொடுத்து கொடுத்து வச்சிருக்கும். பிறக்கும் போதே நல்ல வசதியான ஒரு குடும்பத்துல பிறந்து நல்ல வசதியாகவே வாழக்கூடிய ஒரு அமைப்புகளை கண்டிப்பாக செய்யும். ஆண் வாரிசுகள் இவங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் அஞ்சுல சூரியன் இருக்கிறதுனால. பொதுவாகவே லக்னாதிபதி அஞ்சுல வந்து அமர்ந்துட்டாலே குழந்தைங்க மீது ரொம்ப பாசங்கள் இருக்கும். குழந்தைகளை நேசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் சம்பந்தமான விஷயங்கள்ல இவங்க கை தேர்ந்த ஆட்களாக இருப்பாங்க. கரண்ட்ல வந்து ரொம்ப அழகா ஒரு வயரிங் பண்றதாகட்டும், புதுசா லைட்டு உற்பத்தி ஆகிறது, இந்த பேட்ரி, சோலார், இதெல்லாம் வந்து இவங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். புதிய மின்சாரத்தை கண்டுபிடிக்கக்கூடிய ஆராய்ச்சிகள் எல்லாமே செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. நெருப்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஆக சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதி அஞ்சில் நிற்கிறது மிகப்பெரிய யோகமான ஒரு அமைப்பு. அரசியல் ரீதியாகவும் அரசாங்க ரீதியாகவும் நன்மைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். அடுத்தது வந்து கன்னி லக்னம். கன்னி லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதி ஐந்துல நின்னா இங்க புதனுக்கு வந்து சனியுடைய வீடு நட்பு வீடு தான், நட்பு கிரகம் தான். ஆனா இங்க வந்து சமபலத்தை அடையும். நம்ம நட்பாவே எடுத்துக்கலாம் நட்பு வீட்டில் இருக்கிறதுனால. ஆக வந்து அஞ்சாம் வீட்டுல புதன் நிற்கிறது உயர்கல்வி படிக்கிறதுக்கான அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்கு. பூர்வீக சொத்துக்கள் இவங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும். அதே மாதிரி வந்து புதுசா சிந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு, புதிய புதிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே கண்டிப்பாக செய்யும். குழந்தைகளை நல்லா படிக்க வைக்கணும்னு நினைப்பாங்க. குழந்தைகளோட படிப்புல உங்களுக்கு அவ்வளவு கவனங்கள் இருக்கும். எப்படியாவது படிச்சு நல்ல பேரை வாங்க வைக்கணும் அப்படின்னு முழு முயற்சி எடுப்பாங்க. கன்னி லக்னக்காரங்களுக்கு அஞ்சுல புதன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இவங்க வந்து இந்த ட்ரஸ்ட் சம்பந்தமான ஸ்கூல் அதுகளுக்கு எல்லாத்துக்குமே தன்னுடைய உதவிகளை எவ்வளவு வேணாலும் பண்ணுவாங்க. படிக்கிறதுக்குன்னு சொல்லி இவங்க கிட்ட போய் காசு கேட்டா அது முன்ன பின்ன தெரியாதவங்களாக இருந்தாலும் கண்டிப்பாக உதவணும்னு நினைப்பாங்க. இல்லைன்னா உதவுவாங்க. கையில காசு இருந்தா உதவி இருப்பாங்க, இல்ல உதவுறதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக எடுப்பாங்க. ஆக கன்னி லக்னத்துக்கு அஞ்சுல புதன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. அடுத்தது வந்து துலா லக்னம். துலா லக்னத்துக்கு லக்னாதிபதியான சுக்கிரன் வந்து அஞ்சுல நிக்குது அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். இங்க வந்து சுக்கிரன் தன்னுடைய சனி வீடு வந்து நட்பு வீடு. இது வந்து நல்ல யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. நல்ல பூர்வீக சொத்து பத்துக்கள் இருக்கும், நல்ல பெண் பிள்ளைகளை பெற்றிருப்பாங்க, சீக்கிரமே திருமணம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு, துணை மீது ரொம்ப பாசமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது எல்லாத்தையுமே ரொம்ப நல்லா கொடுத்து வச்சிருக்கும். நல்ல வசதியான குடும்பத்துல பிறந்து சுகபோகமாக வாழக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து கலையில வந்து புதிய புதிய சிந்தனைகள், புதிய கதைகள் உருவாக்குறது, புதிய ஓவியங்கள் வரைகிறது, கதை சார்ந்த விஷயங்கள், அதாவது வந்து ஃபேஷன் சார்ந்த விஷயங்களை புதுசு புதுசா யோசிக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. ஒரு ஓவியம் வரைகிறதுனால கூட பார்த்து வரைய மாட்டாங்க. இவங்களுடைய கிரியேட்டிவ் மைண்டை வச்சு இவங்களே தான் வரைவாங்க. அதே மாதிரி வந்து ஒரு ஆடை உற்பத்தி ஆகட்டு, இல்லை வேற எதுவாகட்டு, ஃபேஷன் சம்பந்தமான, சினிமா சம்பந்தமான எதுவாக இருந்தாலும் புதுசா சிந்திச்சு அதை வந்து சிறப்பாக செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. துலா லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதி அஞ்சுல நிற்கிறது நல்ல யோகம். அடுத்தது வந்து விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு லக்னாதிபதியான செவ்வாய் அஞ்சுல நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுதான். இதுவும் வந்து குருவுடைய வீடு, செவ்வாய்க்கு நட்பு வீடு தான். இங்க வந்து செவ்வாய் நிற்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பான ஒரு அமைப்பு. ஆறாம் அதிபதி அஞ்சுல நிக்குதுனாலுமே லக்னாதிபதி அஞ்சுல நிக்குதுன்னு தான் நம்ம பார்க்கணும். இங்க வந்து இவருக்கு கண்டிப்பா ஆண் வாரிசு இருக்கு. விளையாட்டுத்துறையில பெருசா ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த அமைப்புகள்ல இவங்களுக்கு ஆர்வங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். அஞ்சுல செவ்வாய் நிற்கிறது எல்லா விதத்திலையுமே நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். இவங்க வந்து இந்த கெராத்தா, குத்து சண்டை இதுல எல்லாத்துலயுமே ஆர்வங்கள் இருக்கும். அதை வந்து நாலு பேர்த்துக்கு கற்றுக் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அது மாதிரியான ஸ்கூல்கள் நடத்துறதுக்கான அமைப்புகள் எல்லாமே செய்யும். பொதுவாக லக்னாதிபதி அஞ்சில் இருந்தா பள்ளிக்கூடம் நடத்துறது, ட்ரஸ்ட் நடத்துறது, இதுல எல்லாத்துலேயுமே ஆர்வங்கள் இருக்கும். அதுல இந்த விருச்சிக லக்னக்காரங்களுக்கு இந்த கெராத்தா கிளாஸ் நடத்துறது, குங்ஃபு சண்டை, இந்த மாதிரி உடல் பயிற்சி, ஜிம்மு, இதெல்லாமே வந்து வச்சு நடத்துறதுக்கான அமைப்புகளை அந்த செவ்வாயானது உறுதியாக செய்யும். அடுத்தது வந்து தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு குரு வந்து அஞ்சாம் வீட்டுல நிக்கிறது, அதுவும் நட்பு வீடு தான். ஆக வந்து எல்லா லக்னங்களுக்குமே மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் வீடு வந்து நட்பு வீடாகத்தான் வரும். இந்த ரிஷப லக்னத்துக்கு மட்டும்தான் நீச வீடாக வருது. மற்றபடி எல்லா லக்னத்துக்குமே ஒரு நல்ல அமைப்புல தான் வருது. ஆக தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி அஞ்சுல நின்று லக்னத்தையே பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நல்ல குணநலங்களோட பிறந்தவங்களாக இருப்பாங்க. நல்ல ஆண் வாரிசு கிடைச்சவங்களாக இருப்பாங்க. நிறைய பூர்வீக சொத்துக்கள் உள்ளவங்களாக இருப்பாங்க. பாரம்பரிய குடும்பத்துல பிறந்திருப்பாங்க. இவங்க பேர் சொன்னா ஊருக்குள்ள தெரியிற அளவுக்கான அந்தஸ்துகள் உள்ளவங்களாக இருப்பாங்க. குழந்தை மீது ரொம்ப பாசமாக இருப்பாங்க. ஆக வந்து தனுசு லக்னத்துக்கு அஞ்சுல குரு நிக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். இதுல எந்த விதமான மைனஸுமே கிடையாது. நல்ல அறிவாற்றலும் பகுத்தறிவும் ரொம்ப அதிகமாக உள்ளவங்களாக இருப்பாங்க.
அடுத்தது வந்து மகர லக்னம். மகர லக்னத்துக்கு லக்னாதிபதியான சனி அஞ்சாம் வீட்டுல தன்னுடைய நட்பு வீட்டுல, சுக்கிரனுடைய வீடு வந்து நட்பு வீடு தான், அங்க போய் சனி நிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. அஞ்சுல சனி நின்னா ஆஹ் குழந்தைகள் கிடைக்காது, இல்ல பூர்வீக சொத்துக்கள்ல பிரச்சனை வரும், இதெல்லாம் இருந்தாலும் கூட வந்து தப்பு எதுவுமே கிடையாது. நட்பு வீடாக சுக்கிரன் வீடாக அமர்றதுனால அது ரொம்பவுமே சிறப்பாகத்தான் இருக்கும். கண்டிப்பா இவங்களுக்கு ஆண் வாரிசு கொடுத்து வச்சிருக்கும். மகர லக்கணக்காரங்களுக்கு அஞ்சுல சனி நின்னா ஆண் வாரிசு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால பயந்துக்க வேண்டியதுல அஞ்சுல சனி நிக்குதுன்னு. முதல் பெண் பிள்ளையா இருந்தாலும் ரெண்டாவது ஆண் பிள்ளை கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் வலுவாக இருக்குது. இன்னொன்னு, பூர்வீக சொத்துல ஏதாவது ஒரு சங்கடங்களோ இல்லை சொத்து தகராறோ பிரச்சனைகளோ இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். சனி என்ன இருந்தாலும் தன்னுடைய கார அமைப்புகளை செய்யும். ஏதோ ஒரு ஒரு குறைபாடு பூர்வீக சொத்துக்கள்ல இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய சிந்தனைகள் எல்லாமும் உழைப்பு சார்ந்த விஷயங்களாக இருக்கும். ஒரு ஹார்ட் ஒர்க்கை எப்படி ஸ்மார்ட் ஒர்க் பண்றது அப்படின்னு சிந்திக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அஞ்சுல சனி நிற்கிறது ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு அமைப்பு. இதுவும் ஆண் வாரிசை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். அதே மாதிரி கும்ப லக்னத்துக்கு பார்த்துட்டீங்கனாலுமே சனி லக்னாதிபதி, அது அஞ்சாம் வீடான புதனுடைய வீட்டுல நட்பு வீடு தான், அங்கேயுமே இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். அஞ்சுல சனி நின்னாலும் இதுவும் அதே மாதிரி தான், மகர லக்னத்துக்கு சொன்ன அதே பலன்கள் தான் நடக்கும். அஞ்சுல சனி நிற்கிறது ஆண் வாரிசை கொடுக்கும், தப்பில்லாம ஆண் வாரிசை கொடுக்கும், பயப்படவே வேண்டியதில்லை. குழந்தை மீது ரொம்ப பாச அக்கறைகள் இருக்கும். பூர்வீக சொத்துக்கள்ல ஏதாவது ஒரு வம்பு வழக்குகளோ சிக்கல்கள் சிக்கல்களோ ஏதோ ஒரு குறைபாடுகளாவது கடைசிக்கு இருக்கும். அஞ்சுல சனி நிக்கிறதுனால திருமணம் ஆகிறதுல கொஞ்சம் காலதாமதமாகும். ஏன்னா ஏழாம் வீட்டை சனி பார்க்குது, அதனால வந்து திருமணம் ஆகிறதுல கொஞ்சம் காலதாமதம் ஆகத்தான் செய்யும். காலதாமதம் ஆனாலுமே நல்ல திருமணம் நடக்கும். ஏன்னா லக்னாதிபதி தான் ஏழாம் வீட்டை பார்க்குது. அதனால வந்து நல்ல திருமணம், அதாவது குடும்ப வாழ்க்கை நல்லபடியாகவே இருக்கும். கும்ப லக்னக்காரங்களுக்கு அஞ்சுல சனி நிற்கிறது. அடுத்தது வந்து மீன லக்னம். மீன லக்னத்துக்கு லக்னாதிபதியான குரு ஐந்தாம் வீட்டுல நின்னுது அப்படின்னா இங்க வந்து உச்சமாகும். உச்சமாகிறது நல்லதா அப்படின்னு கேட்டா உச்சமாயி அப்படியே நின்னுதுன்னா இது கொஞ்சம் இடைஞ்சல்களை பண்ணும். ஏன் அப்படின்னா குரு வந்து முழு சுவர், எந்த இடத்துலையுமே வந்து ஒரு சுவர் வந்து ரொம்ப அதீத பலம் அடையவே கூடாது. இந்த இடத்துல வந்து சந்திரன் ஏது வளர்பிறை சந்திரனாக இருந்து கூட சேர்ந்துருச்சு அப்படின்னா திருமணம் ஆகிறதுல சிரமங்கள் இருக்கும், குழந்தை கிடைக்கிறதுல சிரமங்கள் இருக்கும், ஆளே வந்து ரொம்ப கொஞ்சம் யாரும் ஏத்துக்க முடியாத ஆளாக இருக்கும். ரொம்ப சுபத்துவம் ஒரு அமைப்புகள் அடையவே கூடாது. இந்த மாதிரி அமைப்புகள் வந்து வக்கரமாச்சுன்னா நல்லா இருக்கும், கூட சனி சேர்ந்தா நல்லா இருக்கு, கடைசிக்கு செவ்வாயாவது சேரணும், ராகு சேர்ந்தாலும் கூட தப்பே கிடையாதுன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி லக்னாதிபதி அஞ்சுல உச்சமாகிறது மீன லக்னக்காரங்களுக்கு சரியில்லாத ஒரு அமைப்பு தான். ரொம்ப நல்லவனாகி ஏமாந்துருவாங்க. அதாவது தான் வந்து ஏமாறுறன்னு தெரிஞ்சே ஏமாறக்கூடிய ஆட்களாக இவங்க இருப்பாங்க. இவன் வந்து நம்மளை ஏமாத்துறான்னு தெரியும், இருந்தாலும் நம்ம சொல்லிட்டோம் அதனால அதை செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி செய்வாங்க. அந்த மாதிரி இது கொஞ்சம் ஏத்துக்க முடியாத ஒரு அமைப்பு தான், சரியில்லாத ஒரு அமைப்பு தான். குழந்தை அமைப்புகள்ல ஆண் வாரிசு எல்லாத்தையுமே கண்டிப்பாக கொடுக்கும். ஆனா வந்து கண்டிப்பா சிக்கல்கள் உள்ள ஒரு அமைப்பு. இங்க பாவகிரகங்கள் சேர்ந்தா மட்டும்தான் இந்த இடத்துல நல்லது, இல்லைன்னா வக்கரமாகணும். இது எதுவுமே இல்லாம தனிச்சு உச்சமாகி எந்த பாவ தொடர்பும் இல்லைன்னா சரியில்லாத அமைப்புகள் தான் நடக்கும். லக்னாதிபதி உச்சமாயும் கூட அந்த ஜாதகரை கெடுக்குது அப்படிங்கிறது வந்து ஏத்துக்க முடியாத அமைப்பாகத்தான் இருக்குது. ஆனா வந்து இதைய நம்ம இப்படி பார்க்கணும். அதீத சுபத்துவத்தை ஒரு ஜாதகத்துல ஒரு கட்டம் அடையவே கூடாது. அந்த மாதிரி அடைஞ்சது அப்படின்னா அது வந்து கெடுபலன்களைத்தான் செய்யும். அந்த மாதிரி அமைப்புகள் தான் இந்த மீன லக்கணக்காரங்களுக்கு லக்னாதிபதி அஞ்சில் உச்சமாகிறது. ஆக வந்து பன்னெண்டு லக்னங்களுக்கும் மீன லக்னத்துக்கு மட்டும்தான் லக்னாதிபதி அஞ்சில் நிற்கிறது கொஞ்சம் சரியில்லாத ஒரு அமைப்பாக இருக்குதே தவிர மற்ற எல்லாத்துக்குமே ரொம்ப சிறப்பாகத்தான் இருக்குது. மீன லக்னக்காரங்களுக்குமே ஒரு பாவர் சேர்ந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இங்க வந்து சனி மட்டும் கூட சேர்ந்துருச்சுன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல அதிர்ஷ்டசாலியாக இருப்பாரு, நல்ல ஆண் வாரிசு கிடைச்சவங்களாக இருப்பாங்க, பூர்வீக சொத்து ரொம்ப வலுவா இருக்கு, இந்த மாதிரி எல்லாமே சிறப்பாக இருக்கும். அங்க உச்சமாய் வக்கரமோ இல்ல பாவர் தொடர்போ இருந்ததுனால் மட்டும். சரி, ஆக வந்து ஆக வந்து லக்னாதிபதி அஞ்சில் நின்று என்ன செய்யுங்கிறது பன்னெண்டு லக்னங்களுக்கு பார்த்தோம். அடுத்த வீடியோல லக்னாதிபதி ஆறில் நின்று என்ன செய்யுங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.